ஹர ஹர சிவ சிவ ருத்ரேஸ்வராய சிவகர ஸ்வர பிரிய லிங்கேஸ்வராய பூதநாத சிவ நர்த்தன பிரியாய சகல லோக சர்வ சாட்சி ஸ்வரூப.
திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா. ஆக்கும் போதிலவன் பிரம்மனே, காக்கும் போதிலவன் விஷ்ணுவே, நீக்கும் போதிலவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம் சபைகளில் ஆடும் பாதம் சுடலையில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேண்டுமென்று கடலையே கடைந்த போதில் அதில் வரும் நஞ்சையேற்றாயேனோ? சதுர்வேதம் பாடவே கவியாவும் போற்றவே எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ.
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர சிவ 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 சங்கர.
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, எழிற்கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே. ஆரூரன் தந்த பாடல் அடியாரை போற்றுதே, அதில் காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே. சம்பந்தர் தேவாரம் கேட்டு சாம்பல் பெண்ணானதே, அப்பர்தம் தாண்டகம் கேட்டு நாகம் உயிர் தந்ததே. அடநாடென்ன காடென்ன குலம் என்ன பிரிவென்ன எல்லோரும் அடியார்களே. திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா.